Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா ரசம் ரொம்ப சிம்பிளாக கொண்டு வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? அதுதான் இல்லை, இதில் ஒரு சிறப்பு இருக்குது. அதை வந்து வீடியோக்குள்ளே போகிறப்ப தெரியும். இந்த கிளைமேட்டுக்கு கண்டிப்பாக தேவைங்க. வயிற்றில் பூச்சி புழு இருந்தாலும் சரி, சளி இருந்தாலும் சரி, அதை வந்து சூப்பராக க்யூர் பண்ணும் இந்த ரசம். என்ன சிறப்பு, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னா பாருங்கள், தக்காளி, கொத்தமல்லி, எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி. அது கூட இன்னொன்று இருக்கே, அது என்னது? வேப்பம்பூ. ஃபஸ்ட்டு நம்ம எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்துருக்கோம் இல்லையா, அதை தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். அது ஊறட்டும். இப்போ வந்து மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், தாராளமாகவே சேருங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சோண்டு ஒரு பத்து வெந்தயம், அது கண்டிப்பாக தேவைங்க. ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு தனியா அது போட்டுக்கோங்க. அதான் வந்து வரமல்லி சொல்லுவோம் இல்லையா, அது. ஒரு காஞ்ச மிளகா போட்டு கொரகொரப்பாக இப்படி அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. இப்போ அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு பத்து பல்லு பூண்டை பொடி இது போல் கொரகொரப்பாக அரைக்கணுங்க. இப்போ வேப்பம்பூவை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம திப்பி திப்பியாக அரைச்சோம் இல்லையா, அப்படி தாங்க ரசத்துக்கு அரைச்சா அது எசன்ஸ் வந்து ஊற ஊற வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ப இது தண்ணி ஊற்றி மாவு போடலாம் அரைக்கக்கூடாது. இப்போ வேப்பம்பூவை சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கொத்தமல்லியில் தழையை மட்டும் இது போல் நல்லா அரிஞ்சு பொடியாக நறுக்கி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காம்பு இருக்கு இல்லையா, அதை தூக்கி போடாதீங்க, அதுவும் தேவை இருக்குது. அதையும் நம்ம ரசத்தோடு போட்டு கரைக்கிறப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ கொத்தமல்லி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். வேப்பம்பூவையும் சுத்தம் பண்ணியாச்சு இல்லையா. இப்போ வந்து தக்காளி, ரெண்டு தக்காளி கண்டிப்பாக தேவை. ஏன்னா இது கொஞ்சம் புளிப்பு வேணும். ஏன்னா வேப்பம்பூ எப்படி இருந்தாலும் கசக்கும், அதுதான் அதோட தன்மை. அந்த கசப்பு வந்து வேணான்னு சொன்னாலும் தயவு செஞ்சு பாவக்கெல்லாம் சாப்பிட்ற போல் சொல்லி கொடுத்துருங்க, அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. இப்போ வந்து தக்காளியை இது போல் பீஸ் போட்டுக்கோங்க. முழுசாக உங்களால் கரைக்க முடியும்னாலும் நீங்கள் முழுசாக போட்டு கரைங்க, கையால் தான் கரைக்கணுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா இது போல் பீஸ் போட்டு நல்லா வந்து கரைச்சிக்கோங்க. கேன்சர் மேலேயும் நல்லா வேலை செய்யும்னு சொல்கிறாங்கங்க வேப்பம்பூவெலாம் சொல்கிறாங்க, கேள்விப்பட்டது தான். இப்போ வந்து புளியை வந்து இப்போ ஊற வச்சோம் இல்லையா, அதை நல்லா கரைச்சிக்கோங்க. திப்பி இதெல்லாம் இல்லாமல் நல்லா கரைச்சி வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை வந்து ஊற்றி நல்லா வந்து கரைச்சி புளியை எடுத்துக்கோங்க. இந்த திப்பியை தூக்கி போட்டுட்டு இதை வந்து தண்ணியை எடுத்துக்கலாம். எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இது கூட தக்காளியை போட்டுருங்க. தக்காளியை போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள். இது வந்து வீட்டில் அரைச்சதுங்க, மஞ்சள் வாங்கி அரைச்சது. ஏன்னா கடையில் விற்கிறதுலாம் கெமிக்கல்னு சொல்கிறாங்க. எதுக்குங்க அதான் மஞ்சள் வாங்கி அரைச்சி நம்ம மிளகா மல்லி அரைக்கணும்னா கூட இதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ கல் உப்பு, கல் உப்பை போட்டு நல்லா கையாலேயே கரைச்சி கொடுங்க. கையில் கரைக்கிறப்பயே அது டேஸ்ட்டே வேறையாக்கிடுங்க. இப்போ இது கூட ரெண்டு கருவேப்பிலை. இப்போ வந்து இந்த காம்பு இருந்தது இல்லையா, கொத்தமல்லி காம்பு போடாதீங்க நானே, அதை வந்து இப்போ நல்லா பொடி பண்ணி இது போல் சேர்த்து கையிலேயே நல்லா கரைச்சி கொடுங்க. அப்படியே வந்து அது நல்லா கரையிறப்போ அதோட டேஸ்ட்டு, அது எசன்ஸ் வந்து அந்த ரசத்தில் இறங்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகை போட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு வரமிளகா சேருங்க. ரெண்டு வரமிளகா அது பொரிஞ்சதுக்கப்புறமா இப்போ வேப்பம்பூ அதை எடுத்து இந்த அளவு போதுங்க. ஃபஸ்ட்டே ரொம்ப போட்டிங்கன்னா கசக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட் டைம் வைக்கிறப்போ இவ்வளோ பூ போட்டால் போதும். அதை வந்து நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மிளகு மிளகு சீரகம், அதை வந்து போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிட்டு இப்போ கரைச்சி வச்சு அந்த ரசத்தை ஊற்றிடுங்க. இந்த சமயத்தில் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா அப்படியே கொஞ்சம் சூடு வர வரைக்கும் வச்சுட்டு சூடு கண்டதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் போடுங்க. அப்புறம் கொத்தமல்லியை போட்டு நல்லா இப்போ கலக்கி விட்டுருங்க. இதுக்கப்புறம் எந்த டிஸ்டர்பும் இந்த ரசத்தை பண்ணாதீங்க. அது வந்து நுரைச்சி வரணும். நம்ம வந்து ரசத்தை கொதிக்க விட மாட்டோம், நுரைச்சி தானே வரணும். எல்லா ரசமும் அப்படி தான். இப்போ வந்து இது நல்லா நுரைச்சி வந்ததுக்கப்புறமா பாருங்கள், மேலெல்லாம் நுரை வந்துருச்சு, நல்லா இருக்குல்ல? அவ்வளோதான், செம்ம வாசனை, வீடே மணக்குங்க. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் அது கொதிக்க விடக்கூடாது. இதுக்கப்புறம் வந்து நல்லா கிளறிட்டு சூடு சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வயிற்றில் வந்து புழு பூச்சி இருக்குது, சளி பிடிச்சிருக்கு, உடம்புல வந்து ரொம்ப நல்லா ஒரு ஃப்ரீயாக வச்சுக்கோங்க இந்த ரசம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா ஹார்ட்டின் கொடுங்க. Bye friends.